2026 தேர்தலில் நாம தான் வெற்றி பெற போறோம். அன்னைக்கு நியூஸ் ஹெட்லைன்ஸ் என்னன்னா, திராவிட மாடல் 2.0 ஆட்சி தொடங்கியது, இதுதான் ஹெட்லைன்ஸ். 26 தேர்தலின் போது தமிழ்நாட்டை பாஜக அதிமுக கும்பலிடமிருந்து பாதுகாப்பதற்கான தேர்தல்.
ஏன்னா சினிமாவுடைய பட்ட பேரை நீ வச்சுனுங்கிற 2026 உண்மையுமே நல்லது பண்ணா அது முத வந்துட்டு போட்ட வேணாம்னு சொல்ல வரலையே. நான் ஏன் வந்து கேக்குறேன், இன்னைக்கு சீனிவாசாபுரத்துல இன்னைக்கு அடையாறுல போயிட்டு முதலமைச்சர் வந்து மழை டைம்ல அந்த இடத்துல என்ன சொன்னாரு, 30 கோடி ரூபா வந்து என்னதோ 30 300 கோடி வந்து அந்த இடத்துல போட்டதுக்கு வேலையே நடக்கல. இதுதான் உண்மை. உண்மை. கான்ட்ராக்ட் கொடுத்தவன் நக்கின்னு போயிட்டான், கூட இருக்கிறவன் குச்சின்னு போயிட்டான். அங்க இருக்கிற அந்த அமைச்சர் எங்க? இன்னைக்கு முதலமைச்சர் மட்டும் பயணம் பண்றீங்களா? அந்த அமைச்சர் எங்க? துறை அமைச்சர் எவ்வளவு பணத்தை துண்ணா சொல்லு? ஏன் வேலை நடக்கல? நீ யாரை கேள்வி கேட்கணும்? அந்த அமைச்சரை கேட்கணும். அந்த அதிகாரிகளை வச்சுக்கணும். அந்த அதிகாரிகள் வந்து எவ்வளவு கமிஷன் வச்சாங்க? அந்த வந்து நான் கேட்கிற அந்த டெண்டர் தலை ஏன் அவனை வந்து கீக்கல? அப்புறம் வந்து கடல்ல வந்து தண்ணி வந்து உள் வாங்கல, மழை தண்ணி வந்தது உள் வாங்கல. இந்த இருக்கிற டைலாக்லாம் வேணாம். நான் ஓப்பனாவே சொல்றேன். இன்னைக்கு ரோடு, அதாவது எந்த ஒரு கேன பயணம் மழை டைம்ல வந்து அந்த ரோடெல்லாம் போட்டு இருக்க மாட்டான். ஏன்னா இதை சம்பாதிக்க முடியும். நான் வந்து இது திமுக கவர்மெண்ட் மட்டும் சொல்றேன், வர்ற எந்த கவர்மெண்ட்டும் இந்த கவர்மெண்ட்டையும் இந்த நேரத்துல வந்து ரோடெல்லாம் போடுறான் பத்தி அவன் வந்து பணம் தின்றதுக்கு வழிவகுக்கிறது. நான் மறுபடியும் கேட்கிறேன், என்ன அடுத்த கட்ட திட்டம்? இதை சொல்லிதான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. இன்னைக்கு விவசாயம் வந்து தண்ணி தேங்குற இடத்துல தண்ணி தேங்கின்னு தான் இருக்குது. ரோடு வந்து மேடு பள்ளம் மேடு பள்ளம் வந்தா எல்லா தண்ணியும் உள்ள போயின்னு தான் இருக்குது. நான் கேட்கிறேன், என்ன இந்த அரசாங்கம் மாற்று திட்டத்தை கொண்டு வந்தாங்க? இன்னைக்கு சும்மா போனா கலெக்டர் போறான், ஒரு சார்ட் எடுத்து இப்படி பாக்குறான், சிஎம் போனா இந்த சார்ட் வச்சு இப்படின்றான், திரும்ப உதயநிதி போனா இந்த சார்ட் வச்சு காட்டுறான். நான் கேட்கிறேன், யோ நீ பிறந்து வந்ததே நீ சென்னையில தானே, எத்தனை முறை நான் கேட்கிறேன், எத்தனை முறை நீ அந்த சார்ட்டை பார்ப்ப? என்ன தண்ணியை நான் புதுசா உன் வீட்டுக்குள்ள வந்ததுன்னு சொல்லி பாக்குறியா? உன் வீட்டுக்குள்ள தண்ணி வந்தா தெரிஞ்சிருக்கும், வெளியில வரவங்களுக்கு தெரியாது, கார்ல போறவனுக்கு தெரியாது சார். கார்ல போறவங்களுக்கு தெரியாது. கேட்டா தண்ணி தண்ணி போயிடுச்சு போயிடுச்சுன்னு வந்து சொல்றாங்க. அது மக்கள் தீர்மானிக்கட்டும். உண்மையுமே இந்த 2.0 தான் வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கட்டும். இன்னும் 4 மாசம் இருக்குது. ஆனா இன்னைக்கு மக்கள் வந்து வெறுப்பு சம்பாதிச்சார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனா இதை சரியான திசையில வந்து இந்த அடுத்த 5 மாசத்துல நம்ம எதிர்கட்சி கையாண்டா அவங்களுக்கு வெற்றி நிச்சயம். இல்லைன்னா மறுபடியும் வந்து என்ன ஒன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னன்னா மறுபடியும் திருடங்கிட்டே இந்த ஆட்சி கொடுக்குற நிலைமை வந்து. எங்களை பாதுகாக்கலாம் நீங்க வேணாங்க சார். இன்னைக்கு எல்லா மாநிலம் எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்க பிரதமர் இருக்கிறாரு, உங்க பிரதமர் இருக்கிறாரு. நான் ஒரே வார்த்தை கேட்கிறேன், திமுக உண்மையுமே மக்களுக்கு நல்லது பண்ணானா எத்தனை முறை ஆட்சி கட்டில இருந்தாங்க சொல்லுங்க? எத்தனை தடவை டிஸ்மிஸ் ஆனாங்க? ஏன் அப்ப தொடர்ச்சியா மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கல? எனக்கு அதுக்கு விளக்கம் கொடுங்க முதல்ல. ஏன் தொடர்ச்சியா கொடுக்கல? நீங்க சொன்ன அதே அதிமுக 10 வருஷம் மக்கள் மாறி மாறி கொடுத்துருக்காங்களே, நீங்க சொன்ன அதே வந்து பிஜேபிக்கு வந்து நீங்க 3வது முறை வந்து ஆட்சி இதுல உட்கார வச்சிருக்காங்களே, அப்ப ஏன் வந்து உங்களுக்கு ஏன்னா நான் இன்னைக்கு முதலமைச்சரை சொல்றேன், நீங்கள மக்கள் கிட்ட, அதாவது என்னன்னா அதிமுகவும் பிஜேபி கிட்ட இருந்து மக்களை காக்கிறத விட்டு முதல்ல நீங்க உங்க அமைச்சர்கள் கிட்ட இருந்து வந்து பாதுகாப்பா இருங்க. இன்னைக்கு நீங்க போடுறது யாரும் பின்பற்றல, உங்களை பொம்மை முதலமைச்சரா சித்தரிக்கிறாங்க, உங்களை ஐஏஎஸ் அதிகாரிங்க மதிக்கிறாங்க. இன்னைக்கு உங்க ஆபீஸ்ல செக்ரட்டேரியட்ல உங்க முன்னாடி ஒரு மீட்டிங் வச்சுட்டு உங்க புள்ள எடுத்து போயிட்டு அவங்க வீட்டுல அவங்க கட்சி ஆபீஸ்ல வந்து நடத்த வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்க. அதுக்கு பதில் முதலமைச்சர் சொல்ல சொல்லுங்க. அப்ப முதலமைச்சர் வேஸ்ட். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினை எப்படியாவது ப்ரொமோட் பண்ணிட்டு அடுத்த சிஎம் உட்கார வச்சணும்னு நினைக்கிறாங்க. அதான் உண்மை சார். நான் இப்போ சொல்றேன், நான் வந்து அவரை குறை சொல்ல, நீ மெயின் ரோட்டுக்குள்ள போயிட்டு வந்து நீ வந்து ஆராயிறது வந்து வேலைக்கு ஆகாது. நீ எதிர்கட்சியா இருக்கும் போது வந்து டாய்லெட் குள்ள எல்லாம் போய் காலை வச்சால் தானே, நீ அந்த டாய்லெட் குள்ள காலை வச்சிருக்கணும். எங்கெல்லாம் தண்ணி நிக்குதோ அந்த கூவாத்துக்குள்ள நடந்திருக்கணும். நீ என்னமோ மவுண்ட் ரோட்ல போயிட்டு அங்க வந்து டிசைன் பண்றதுலாம் வேணாம். நான் இப்ப கூட சொல்றேன், உழைத்தால் மக்கள் வந்து அங்கீகாரம் கொடுப்பாங்க. அதை உழைக்கிற எந்த கட்சியா இருந்தாலும் அந்த அங்கீகாரம் வந்து கிடைக்கும். அதை வந்து பிஜேபியா இருக்கட்டும், இல்ல அதிமுக இருக்கட்டும், இல்ல திமுகவா இருக்கட்டும், புரியுதுங்களா? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு சொல்றதுதான் இங்க ஒரே ஒரு மக்களுடைய கோரிக்கை. ஏங்குறாங்க உண்மையாலுமே வந்து முதலமைச்சர் ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைச்சாருன்னா, இப்ப கூட சொல்றேன், இந்த எலெக்ஷன் வர்றதால வந்து இன்னைக்கு வந்து அந்த அவசர அவசரமா பண்ற இந்த முதலமைச்சர் இந்த 4.5 வருஷத்துல நீங்க பண்ணியிருந்தா சார், ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம் இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்கு சார். டாக்டருங்களுக்கு வந்து 2019 அப்போ எதிர்கட்சியா இருக்கும் போது நான் அது கீழே தரையில உட்காந்து நாங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு டாக்டர்களுக்கு வந்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றன்னு சொல்லி இன்னைக்கு 6 வருஷம் மேல ஆயிடுச்சு, அதை நிறைவேற்றலன்னு சொல்லி அந்த டாக்டருங்க சொல்றாங்க. எவ்வளவு அவல நிலை நடக்குது. முதலமைச்சர் சிந்திக்கணும், கொடுத்த வாக்குறுதியை சிந்திங்க, அதுக்கப்புறம் நீங்க வர்றதா வரண்டாவானு மக்கள் தீர்மானிக்கட்டும்.